Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. கதைக்குள்ள போகலாமா? சொல்லும் போதே அவளது மாற்றங்களை பதிவு செய்தது அவனது மூளை. ஒப்பனை பூச்சை மீறி வெளுத்த முகம், உள்ளங்கையில் நகங்கள் குத்தும் அளவுக்கு இறுக மூடிய விரல்கள், உதடுகளில் உறைந்த புன்னகை, கண்களில் எட்டி பார்த்த பயம். சில வினாடி மௌனத்தின் பின், ஓ, உங்கள் நண்பருக்கு என்னை அறிமுகப்படுத்தப் போகிறீர்களா? எவ்வளவு சந்தோஷமான விஷயம்! இதை முன்பே சொல்லியிருக்க கூடாதா? சேலை சுடிதார் என்று வேறு மாதிரி உடையில் வந்திருப்பேனே. இப்போது முகத்தையாவது சீர் செய்து கொண்டு வருகிறேன். என்ன, இதோ 2 நிமிஷங்களில் வந்து விடுகிறேன் என்று ஒழுந்து ஓடினாள் ஸ்வேதா. டாய்லெட் பக்கம் ஓடியவள் சுற்றி கொண்டு வாயிலுக்கு விரைந்ததை இதை எதிர்பார்த்து வாயிற்புறமாக சென்று மறைந்து நின்று கவனித்த அவனால் காண முடிந்தது. செல்லில் பேசியவாறே அவள் விரைய வாயில் அருகே வந்து அவளோடு சேர்ந்து கொண்டவனை பார்த்ததும் அவனுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த ஐயமும் தீர்ந்து போயிற்று. முதல் நாள் அவளது காலை தட்டிவிட்ட அல்லது தட்டிவிட்டது போல பாவனை செய்தவன் இருவருமாக பறக்க பறக்க ஓட்டமும் நடையுமாக சென்று வெளியே நின்று கொண்டிருந்த ஆட்டோவில் அவசரமாக ஏறிச் சென்றதை பார்க்க சிரிப்புதான் வந்தது. அறைக்கு திரும்பிச் சென்று கதவை தாளிட்டு கொண்டு விழுந்து விழுந்து சிரித்த போதுதான் ஸ்வேதா பொய்த்து போனது குறித்து தனக்கு வருத்தம் ஏதும் இல்லை என்பது வியப்புடன் அவன் உணர்ந்தான். பெரியவர் சொன்னது போல சிறுவயதின் மதிமயக்கம். அந்த வயதில் அசிங்கப்பட்டு விடாமல் என்ன மாதிரி அவனை காப்பாற்றியிருக்கார். இதற்கு கைமாறாக அவன் என்ன செய்ய போகிறான்? செய்நன்றி செலுத்தும் ஆவல் அவனது நெஞ்சு முட்ட இருந்தபோதும் அதற்கான முதல் வாய்ப்பு 7 ஆண்டுகள் கழித்துதான் அவனுக்கு கிடைத்தது. அன்று நடந்தது அனைத்தையும் பெரியவரை தேடி கண்டுபிடித்து அவரிடம் தெரிவித்தவன் மகிழ்ச்சியுடன் பார்த்து சிரித்தார் அவர். எனக்கு தெரியும் தம்பி, உங்களுக்கு கற்பூர புத்தி, ஒரு வார்த்தையில் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்பித்தான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்ய துணிந்து வந்தேன். நல்ல வேளை தப்பினீர்கள், ஆண்டவனுக்கு நன்றி என்றார் அவர். சரியான சமயத்தில் ஆண்டவனாக வந்து என்னை காப்பாற்றியவர் நீங்கள்தான். இந்த நன்றியை எப்படி செலுத்துவது என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். சொல்லுங்கள், உங்களுக்கு நான் என்ன செய்யக்கூடும் என்று உண்மையான ஆர்வத்தோடு கேட்டான் அவன். அவனது துடிப்பை பார்த்து மென்மையாக முறுவலித்தார் அவர். எனக்கு என்ன தம்பி வேண்டும்? கெட்டிக்கார பையன் நீங்கள். தொழிலை பிரமாதமாக நடத்தி பேரும் புகழும் பெரும் செல்வமும் பெற வேண்டும். அதுதான் நீங்கள் எனக்கு செய்யும் கைமாறு என்றார் பெருந்தன்மையாக. அவனுடைய தந்தை அளவுக்கு இல்லாவிட்டாலும் பெரியவரும் ஒரு தொழிலை லாபகரமாக நடத்தி வருகிறவர். இதை அறிந்திருந்தால் பெரியவரின் பதில் அவனுக்கு சற்றும் வியப்பிழைக்கவில்லை. ஆனால் அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் மட்டும் அவனுள் எப்போதும் நிலைத்திருந்தது.
அப்போதைக்கு பெரியவரின் பெயர் முகவரியை கேட்டு தெரிந்து கொண்டான். அதன் பிறகு ஆண்டுதோறும் வருடப்பிறப்பு, வியாபாரிகள் தினம், ஆயுத பூஜை போன்ற நாட்களில் அவனது வாழ்த்து அவருக்கு தவறாமல் கிடைக்கும். கூடவே உங்களுக்கு நான் செய்யக்கூடியது ஏதேனும் இருந்தால் தயங்காது தெரிவியுங்கள், செய்ய காத்து கொண்டு இருக்கிறேன் என்ற கடிதத்துணுக்கும் இருக்கும். உதவி என்று அவர் கேட்காமலே முழுவதாக 7 ஆண்டுகள் கழிந்து போயின. 7 ஆண்டுகளுக்கு பிறகும் அவராக எதுவும் கேட்கவில்லை. ஆனால் அவருக்கு உதவும் வாய்ப்பு தனக்கு கிடைத்திருப்பதாக உணர்ந்து தன் வேலைகளை ஒதுக்கிக் கொண்டு அவரிடம் விரைந்து சென்றான் அவன். திடீர் சமையல் தயாரிப்புகளில் பெரியவர் தர்மராஜனின் தர்மா முத்திரைக்கு தனி மதிப்பு இருந்தது. அதே மாதிரி பொருட்கள் எத்தனையோ தயாரிக்கப்பட்ட போதும் அதுவரை தர்மாவை யாராலும் மிஞ்ச முடியவில்லை. அந்த சமயத்தில் குறைவான விலையில் குழந்தைகளுக்கான பால் பவுடர் தயாரிப்பை தர்மராஜன் தொடங்கினார். அதுவும் பெரிய அளவில். தர்மாவின் போட்டி தயாரிப்பாளர்களுக்கு இப்போது தர்மராஜனை வீழ்த்த வாய்ப்பு கிடைத்தது. தொடக்கத்திலிருந்தே ஒவ்வொரு கட்டத்திலும் அவருக்கு இடைஞ்சல் செய்து அவரது தயாரிப்பு செலவை அதிகரிக்க செய்தார்கள். எப்படியும் பால் பவுடரின் விற்பனை தொடங்கிவிட்டால் சமாளித்து விடலாம் என்று எண்ணியிருந்தவருக்கு பெரிய இடியாக அவரது பால் பவுடரின் தரம் மோசம் என்று எதிராளிகள் ஒரு பெரிய வதந்தியை கிளப்பிவிட்டு விட்டனர். கருப்பாக வாந்தி எடுத்தது காக்காய் காக்காயாக வாந்தி எடுத்ததாக ஆனது போல பவுடர் தரம் தாழ்ந்தது என்று தொடங்கி அதை சாப்பிட்டு பேதியில் 4 பிள்ளைகள் செத்ததாக பரப்பப்பட்டது. தர்மராஜனின் மறுப்பு அறிக்கைகளுக்கு எந்தவித பலனும் இல்லாததோடு தர்மா பால் பவுடரை தொடர்ந்து அவரது தர்மா சமையல் தயாரிப்புகளின் விற்பனையும் படுத்துவிட்டது. அவருக்கு உதவிக்கரம் நீட்ட அசோக் அங்கே வந்தபோது தர்மராஜனின் கடன் 1 கோடியை தாண்டியிருந்தது. கடன் கொடுத்த பேங்க் அவரது தொழிற்சாலையை சீல் வைக்கப் போவதாக மிரட்டிக் கொண்டிருந்தது. அந்த மாத வட்டியை கட்டக்கூட வழியின்றி வருமானமின்றி திகைத்த நிலை. அப்போதும் அவனை கண்டதும் அவரது முகம் மலர்ந்து விகக்க, நன்றாக இருக்கிறீர்களா தம்பி என்று அவனைத்தான் குசலம் விசாரித்தார் அவர். உங்கள் உதவியால் எல்லா விதத்திலும் நல்ல சுகம் சார் என்று மிக்க மரியாதையுடன் பதிலுரைத்தான் அசோக். கூடவே அவராக உதவி கேட்கப் போவதில்லை என்பது புரிந்துவிட அவனாகவே அந்த பேச்செடுத்தான். அப்போதும் பெரிய தொகை தம்பி, எப்போதோ வெறும் வாய் வார்த்தையாக செய்த சிறு உதவியை காரணம் காட்டி இதை உங்களிடம் நான் எப்படி கேட்பேன் என்று அவருக்கு தயக்கம்தான். அப்படியில்லை சார், இது வெறும் பணம் மட்டும்தான். நீங்கள் எனக்கு காப்பாற்றி தந்தது என் எதிர்காலம் முழுவதையும். இன்று நான் இவ்வளவு வளர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்கிறேன் என்றால் அது உங்களால் தானே. இந்த நிலையில் நான் இருந்து கொண்டு உங்களுக்கு உதவவில்லை என்றால் அப்புறம் என் வளர்ச்சிக்கே அர்த்தமில்லை. ஓரளவு விவரம் கேட்டுக்கொண்டுதான் வந்தேன் சார். முதலில் இந்த பேங்க் கடனை நான் என் நிறுவனத்திற்கு மாற்றிக்கொள்கிறேன். அதை சுலப தவணைகளில் கொடுப்பதற்கும் கூடுமானவரை கடனை குறைப்பதற்கும் மேற்கொண்டு ஏற்பாடு பண்ணுகிறேன். நீங்கள் கவலையற்று இருங்கள் என்றான் இளையவன்.
சிறு மௌனத்தின் பின் கவலையற்று இருக்க வேண்டுமானால் இன்னொரு காரியம் பண்ண வேண்டும் என்றார் தர்மராஜன். என்ன பண்ண வேண்டும் சார், சொல்லுங்க என்று அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே அவசரமான காலடிகளுடன் கதவை திறந்து கொண்டு ஓர் இளம்பெண் உள்ளே வந்தாள். தாத்தா, இந்த சுந்தரி மேடம் சுத்த மோசம். உங்களை பார்ப்பதற்கு நான் மற்றவர்களைப் போல முன் அனுமதி பெற வேண்டுமாம். அவர்களை ஒரு மிரட்டு மிரட்டி வையுங்கள் தாத்தா. நான் சுரேஷ் அம்மாவை வெளியில் கூட்டி போக வேண்டியிருக்கிறது. அதனால் உங்கள் எஸ்டிமை எடுத்துக்கொண்டு போகிறேன். அதை சொல்லத்தான் வந்தேன். வந்து உங்கள் பேச்சில் குறுக்கிட்டதற்கு சாரி என்றவள் அசோக்புரம் திரும்பி ஓர் அரை முறுவலோடு அவனிடமும் சாரி சார் என்று அவனது முகத்தை சரிவர பாராமலே மன்னிப்பை வேண்டிவிட்டு அடுத்த வினாடியில் காணாமலும் போனாள். பெண் சென்று மறைவதை பார்த்திருந்த பெரியவரின் முகம் பெருமிதமாய் மலர்ந்தது. என் பேத்தி பிரியா பெயருக்கேற்றபடி எப்போதும் குளிர்ச்சியாகத்தான் இருப்பாள். இன்றுதான் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது என்று அசோக்கிடம் சொல்லி சிரித்தார் தர்மராஜன். பெரியவருக்கு பேத்தியிடம் அபார பிரியம் என்பது தெளிவாக தெரிந்தது. பிரியா என்று பெயர் சேர்ந்த அந்த முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க வாய்ப்பே இல்லையே சார் என்றான் அவருக்கு இதமாக. அவன் மனதிற்குமே அப்படித்தான் தோன்றியது. அவள் கோபமாக படபடத்த போதும் கூட குரலும் முகமும் இனிமையாகத்தான் இருந்தன. தர்மராஜனுக்கு முகம் பூரித்து போயிற்று. உண்மைதான் அசோக், நாட்டிய பயிற்சியின் போது கோபமாக அபிநயம் பிடி என்றால் அந்த பாவனை வரவில்லையே என்பாள். நடன ஆசிரியையோடு எப்போதும் இது ஒரு போராட்டம்தான். இப்போது கூட சுரேஷுடைய அம்மாவுக்கு தாமதமாகிவிடக் கூடாதே என்றுதான் கோபமாக இருக்கும். வருங்கால மாமியார் அல்லவா என்று மீண்டும் சிரித்தார் அவர். ஓ, திருமணம் நிச்சயமாகிவிட்டதா என்று இயல்பாக கேட்டவன் அதற்கு மேல் அவளை பற்றிய பேச்சை விடுத்து வந்த விஷயம் பேசினான். பெரியவருக்கு மறுக்க வழியில்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் சும்மா வாய் வார்த்தையாக மட்டுமே செய்த சிறு உதவிக்கு இவ்வளவு பெரிய பலனை பெற்றுக்கொள்வது அவருக்கு உள்ளூர கூச்சமாக இருந்தது. ஆனால் என்ன செய்வது, மறுக்கும் நிலையில் அவர் இல்லையே. ஆனால் இது பிச்சையாக இல்லாத அளவுக்கு பக்காவாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மனதினுள் உறுதி செய்து கொண்டார் தர்மராஜன். எனவே சின்னவன் சொல்லுக்கு தலையாட்டிவிட்டு அவனது தொழில் பற்றி விசாரித்தார். இந்தியா முழுக்க கிளைகள் இருக்கின்றன சார். தென்கிழக்கு நாடுகளிலும் சிறப்பாக செய்வதாக பெயர் கிடைத்திருக்கிறது. இந்த 7 ஆண்டுகளில் தொழில் மும்மடங்காக பெருகியிருக்கிறது. பெருக்கம் பணவீக்கத்தால் வந்தது அல்ல. கண்ணில் சிறு கேலியுடன் தலையசைத்தார் அவர். என்ன சார், இப்போது எனக்கு செய்கிறீர்களே, அது எப்படி தொழிலை சிறப்பாக செய்வதாகும்? பெரும் இழப்பாகிவிடக்கூடும் அல்லவா? அதிலும் கடனை குறைப்பது நிச்சயம் நஷ்டம்தானே? பெரியவரின் மனம் புரிந்து, அது நஷ்ட கணக்கில் சேராது சார். எங்கள் நிதி நிறுவனத்தின் பல்வேறு கிளைகளுமாக ஆண்டுதோறும் ஏதோ ஓரளவு கடன் தொகை வசூலாகாமல் நிற்பதுதான். அதில் பெருமளவை வருமான வரியில் கழித்து கொள்ளலாம். இதையும் அந்த கணக்கில் எழுதினால் சரியாக போகுமே. அத்தோடு அன்று எனக்கு எவ்வளவு பெரிய புத்தி கொள்முதலாயிற்று. பணம் கொடுத்து கொள்முதல் செய்ததாக எண்ணிக்கொள்கிறேன், அவ்வளவுதானே என்று அசோக் இலகுவாக கூறவும் தர்மராஜன் தன்னை மீறி சிரித்தார். பரவாயில்லை தம்பி, தொழிலில் நான் முன்னே பின்னே இருந்தாலும் உங்களை கெட்டிக்காரன் என்று கணித்ததில் தவறு செய்யவில்லை. மறுக்க முடியாமல் பேசுகிறீர்கள் என்று மனமாற பாராட்டினார். எல்லாவற்றையும் முறைப்படி செய்வதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு அசோக் தன் வேலையை பார்க்க கிளம்பினான். ஒரே ஒரு சின்ன வருத்தம் மட்டும் அவனுக்கு இருந்தது. பெயருக்கு ஒரு சீரு வீட்டையோ நிலத்தையோ அடமான பொருளாக வைத்தால் போதும் என்று அவன் எவ்வளவோ சொன்ன போதும் அவரது தொழிலோடு முழு சொத்தையும் தர்மராஜன் ஈடுகாட்டி எழுதிவிட்டார். எனக்கு என் எதிர்காலத்தையே காப்பாற்றி தந்திருக்கிறீர்கள், அதற்கு ஈடுகாட்டுவது என்றால் நான் செய்வது பொன் வைக்கும் இடத்தில் பூதான். நீங்கள் இப்படி அனைத்தையும் காட்ட வேண்டுமா என்று வருத்தத்துடன் கேட்டான். ஆனால் சும்மா எழுத்துத்தானே தம்பி, அப்படி என்ன நீங்கள் என் சொத்துக்களை பிடுங்கி விடுவீர்களா என்ன? யாரும் கேள்வி கேட்க முடியாமல் கணக்கிலேனும் சரியாகவே இருக்கட்டுமே என்று அவர் சொன்னபோது அசோக்கால் மறுக்கவும் முடியவில்லை. கூடவே அவரது மனதையும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. சரியான ஈடு காட்டும் போது அவரால் நிமிர்ந்து நிற்க முடியும். ஒன்றுமில்லாத தாழ்ந்த நிலையில் நின்று தர்மம் வாங்குவது போல இராது. தேவையானவற்றை செய்து கொடுத்துவிட்டு அவசியம் ஏற்பட்டால் மேற்கொண்டு பணம் கொடுக்கவும் ஏற்பாடு செய்துவிட்டு மேற்கொண்டு எது வேண்டுமென்றாலும் தயங்காமல் கேட்க வேண்டும் என்ற வாக்குறுதியையும் பெற்றுக்கொண்டு அசோக் கிளம்பி சென்றான். ஆனால் தர்மராஜன் கருதியது போல அந்த வதந்தி ஒரு சில மாதங்களில் அடங்குவதாக இல்லை. மேலும் மேலும் விறகை போட்டு எண்ணெயை ஊற்றிக் கொண்டே இருந்தால் தீ எப்படி அணையும்? தர்மராஜனின் பிரச்சனையிலும் அதுவேதான் நடந்தது. அவருடைய தொழில் எதிரிகள் அந்த வதந்தியை அணைய விடுவதாகவே இல்லை. எனவே அவராலும் அசோக்கின் கடன் தொகையை திருப்பித் தர முடியாமலே போயிற்று. இந்நிலையில் அவருடைய குடும்பத்துக்கு இன்னொரு வருத்தமும் உண்டாயிற்று. ஏற்கனவே சொந்த வாழ்விலும் பெரிதும் நொந்திருந்தவர்தான் தர்மராஜன். ஆசையாசையாக பெற்றெடுத்த ஒரே மகள் பத்மாவை பிரிய மனமற்று வீட்டோடு மாப்பிள்ளையாக விஸ்வத்தை தேடி பிடித்து திருமணம் செய்து வைத்தார். வீட்டோடு மாப்பிள்ளை என்று அவர் உணராத வண்ணம் பார்த்து பார்த்து செய்தார். விசுவும் நல்லவனே. கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாகத்தான் இருந்தார்கள். பிரியா பிறந்த பின் அந்த மகிழ்ச்சி இன்னமும் பெருகியது. விஸ்வத்துக்கு அந்த வீட்டின் மீது ஒரு தனி பிரியம். புது மாதிரியான பூக்கிண்ணம், சிலை, படம் என்று எதையாவது வாங்கி வந்து பொருத்தமான இடத்தில் வைத்து அழகு பார்ப்பான். அதே போல தோட்டக்காரனிடமும் எதையாவது கொடுத்து மாற்றி மாற்றி வைக்க சொல்லுவான். அழகூட்டும் வண்ணம் ஒளிவிளக்குகளை மாட்டுவான். அவனது இந்த வேலைதான் ஒரு நாள் அவனது உயிரையே குடித்து விட்டது. அவனே கைப்பட செய்த வேளையில் ஏதோ சிறு கவனப்பிசகினால் மின்சாரம் கசிந்து பெரிதாக ஷாக் அடித்து விட்டது. மருமகன் அலறி விழுவதை பார்த்து அவனை தாங்க வந்த மாமியாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் போய் சேர்ந்து விட்டார்கள். கண்முன்னே நேர்ந்த இந்த கொடூரத்தை பார்த்து மயங்கி விழுந்த பத்மாவுக்கு பிறகு பழைய தெளிவு வரவே இல்லை. பைத்தியம் என்று ஆகவில்லை என்றாலும் அந்த வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவாள். சிறு தூசை கண்டாலும் அவருக்கு பிடிக்காது என்று துடைத்து துடைத்து வைப்பாள். அது தவிர வாழ்வில் வேறு எதிலும் அவளுக்கு பிடிப்பற்று போயிற்று. சுற்று மதில் சுவரை தாண்டி வெளியே காலடி எடுத்து வைக்க மாட்டாள். மகளை போற்றவில்லை என்று சொல்ல முடியாது, பிரியமாகத்தான் இருந்தாள். ஆனால் தன்னையே பேணாதவளுக்கு மகள் நினைவு எப்படி வரும்? பார்த்து பார்த்து ஊட்டியது ரசித்தது எல்லாம் நின்று போயிற்று. அவ்வப்போது வெளியே வெறித்தபடி உட்கார்ந்து விடுவாள். தர்மராஜன் எதற்கென்று அழுவார்? அவருக்கே பைத்தியம் பிடிக்காத குறைதான். அப்போதுதான் கதவுகளையெல்லாம் இறுக மூடிய கடவுள் ஒரு சிறு ஜன்னலை திறந்து விட்டார். விஸ்வத்துடைய ஒன்றுவிட்ட தமக்கையொருத்தி திருமணத்தை வெறுத்து தர்ம நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். துக்கத்துக்கு வந்தவள் வீட்டு நிலைமையை பார்த்து இங்கேயே தங்கி வீட்டு பொறுப்பை ஏற்றுச் செய்தாள். சேவையை தர்ம நிறுவனத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டுமா? தேவகியின் உதவியால் மகள் பேத்தி பற்றிய கவலையின்றி தர்மராஜன் மீண்டும் தொழிலை கவனிக்க முடிந்தது. அவ்வப்போது அபாய அறிவிப்பாய் வந்த லேசான நெஞ்சுவலி பேத்திக்கு ஒரு பாதுகாப்பை தேட வைத்தது. கொஞ்சம் தாழ்ந்த நிலையே என்றாலும் சிறுவயதிலிருந்து சேர்ந்து வளர்ந்த பையன். அவனோடு அவனுடைய குடும்பத்தில் வாழ்க்கை நடத்துவதற்கு பேத்திக்கு இலகுவாக இருக்கும் என்று எண்ணியே பிரியாவின் திருமணத்தை சுரேசனோடு நிச்சயித்தார் தர்மராஜன். சுரேசனுடைய குடும்பமும் மகிழ்ச்சியோடு இந்த ஏற்பாட்டுக்கு ஒப்பியது. அதிலும் சுரேஷுடைய தாயார் எப்போதுமே பிரியாவை என் பிரிய மருமகளே என்றுதான் அழைப்பாள். அவ்வப்போது பிரியாவை வெளியே அழைத்து போவாள். ஏதாவது பலகாரம் செய்தால் பிரியாவுக்கென்று கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பாள். எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு நாள் திடுமென வந்து பணத்துக்காக சின்ன பிள்ளைகளை கொள்ளுகிற குடும்பத்தில் பெண் எடுக்க முடியாது என்று சுரேசனுடைய பெற்றோர் கூறவும் தர்மராஜன் அதிர்ந்து போனார். பால் பவுடரை பற்றிய கதையை கேட்டு பேசுகிறார்கள் என்று எண்ணி அதெல்லாம் வெறும் வதந்தி என்று அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார். ஆனால் அது வதந்தியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் சொத்து பத்துக்களை எல்லாம் ஈடு வைத்து கடன் வாங்கி இருப்பதும் தொழிலிலும் மேலும் மேலும் நட்டப்பட்டு கொண்டிருப்பதும் பொய்யல்லவே. அப்போது உங்கள் பேத்தியை என் மகனுக்கு கட்டினால் அவனுக்கு என்ன கிடைக்கும்? பட்டை நாமமா கோவிந்தா கோவிந்தாவா? வேண்டாம் சாமி வேண்டாம். உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் பேத்திக்கு ஒரு கும்பிடு, வருகிறோம் என்று இரு கைகளையும் பட்டென்று தட்டி விடை பெற்றனர் அவர்கள். இல்லை, அப்படி சொல்லாதீர்கள், ஒரு பெண்ணின் வாழ்வு என்று கெஞ்சுதலாக ஏதோ சொல்ல முயன்றவரின் கையை பிரியாவின் கை இறுக பற்றியது. சொத்துக்கு கொசுராக பெண்ணை மணக்கிறவர்களின் வீட்டில் வாழ எனக்கு பிரியமில்லை தாத்தா என்றாள் அவள். அந்த நேரத்து வேகத்தில் சொல்லிவிட்டாலும் உள்ளூர அவளுக்கும் வலியே. அவளுக்காக குடும்பத்தோடு இங்கேயே வந்துவிடப் போவதாக தாயும் மகனுமாக சொன்னதெல்லாம் தாத்தாவின் இந்த வீடு மற்ற சொத்துக்காகத்தானா? உன் அம்மா இந்த வீட்டை விட்டு உன்னோடு வந்து இருக்க மாட்டார்கள். புருஷனை இழந்த பெண்ணிடம் இருந்து மகளையும் பிரிக்கிற பாவத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். அதனால் எல்லோருமாக அங்கேயே இருந்து விடலாம் என்றதை பெரிய தியாகமாக எண்ணினாளே, கடைசியாக அது இந்த வீட்டை கபலீகரம் செய்யும் திட்டமாக அல்லவா இருந்திருக்கிறது. வீடு மட்டுமல்ல, தாத்தாவின் எல்லா சொத்துக்களையுமே தான் அவர்கள் குறிவைத்திருக்க வேண்டும். வீட்டையும் தோட்டத்தையும் தாத்தாவின் மற்ற சொத்துக்களையும் அவைகளை எப்படி எப்படி மாற்றி பிரித்து விற்றால் இத்தனை கோடிகள் கிடைக்கக்கூடும் என்பது பற்றியெல்லாம் சுரேசன் கண்கள் பளபளக்க பேசியதை அவளுடைய தாத்தாவுக்குரிய பாராட்டாக எடுத்துக்கொண்டது அவளுடைய முட்டாள்தனம் அல்லவா? அவ்வப்போது இந்த நினைவுகளினால் முகம் சோர்ந்துவிடும் பேத்தியை பார்த்து பார்த்து தாத்தாவின் நெஞ்சு கனத்து போயிற்று. இது அவரால் வந்த சோகம் அல்லவா? சிட்டுக்குருவியாக சுற்றி கொண்டிருந்த பெண் கல்லூரி, தோழிகள், வீடு, தோட்டம் என்று மகிழ்ச்சியோடு திரிந்தவளை கல்யாணம் அது இதென்று சொல்லி இப்போது மனம் கலங்க வைத்து விட்டாரே. பேத்தியின் வாட்டம் ஒருபுறம் என்றால் தொழில்துறை சண்டி குதிரையாக படுத்துக்கொண்டது. இவை அனைத்தையும் விட உடல்நிலையின் பின்னடைவு அபாய முரசு கொட்டி அவரை அதிர வைத்தது. இன்னும் அதிக காலம் அவர் இருந்து பார்க்க முடியாது. அன்றைய கனவில் வாழும் மகள், இன்றைய நனவில் வாடும் பேத்தி. செலவுக்கான பணத்தை கொடுத்தால் வீட்டு பொறுப்பை தேவகி கவனித்துக் கொள்வாள், சிக்கனமாக கூட இருப்பாள். ஆனால் இவர்களது வாழ்க்கை பொறுப்பு, அதற்கு அவர்தானே வழி செய்வதாக வேண்டும். கடவுள் இருக்கிறார்தான், ஆனால் எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்று சும்மா இருக்க தர்மராஜனுக்கு தைரியம் இல்லை. வெகுவாக யோசித்துவிட்டு அசோக்குக்கு டெலிபோனில் பேச முயன்றார். ஆனால் அவனது தொழில் முறையே அப்படித்தானோ என்னவோ, சூறாவளி பயணம் மேற்கொண்டு உள்நாடு வெளிநாடு என்று சுற்றி கொண்டிருந்த அவனை அவரால் பிடிக்க முடியவே இல்லை. கடைசியாக அவர் நம்பிக்கை இழந்து ஓய்ந்து அசோக்கிற்கு அவருடன் பேச பிரியமில்லையோ என்று அதுவேறு எண்ணி கூசி குறுகி இன்னமும் உடம்பை கெடுத்து கொண்டிருக்கையில் அவனே அவருக்கு போன் செய்தான். தூர கிழக்கு நாடுகளில் புதிதாக ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருந்தானாம். தீவிரமான வேலையாம். அது முடிந்ததும் தொழிலில் இறுக்கம் தளர்வதற்காக 10 நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு மத்திய தரைக்கடல் பகுதியில் போட்டிங், ஆழ்கடல் மூழ்கல் என்று சுற்றப் போய்விட்டானாம். அதனால் அவர் அவனை தேடிய செய்தி அவனுக்கு கிடைக்க தாமதமாகிவிட்டதாம். ஆண்டுதோறும் இது வழக்கம்தான் சார். விடுமுறையில் இருக்கும்போது என் தந்தை தவிர யாரும் என்னை அணுக முடியாது. ஃபோன் நம்பர் கூட யாரிடமும் கொடுப்பதில்லை. எனவே அங்கிருந்து திரும்பிய பிறகுதான் நீங்கள் என்னை தேடியது தெரிந்தது என்று தாமதத்தின் காரணத்தை தெரிவித்துவிட்டு, சொல்லுங்கள் சார், உங்களுக்கு நான் என்ன செய்யக்கூடும் என்று தன் இயல்பான கம்பீர குரலில் மரியாதை கலந்து தயானந்தன் கேட்டபோது பதில் சொல்ல முடியாமல் தர்மராஜனுக்குத்தான் தொண்டை அடைத்து கொண்டது. சார் என்று அவன் மீண்டும் கேட்கவும் தொண்டையை செருமிக்கொண்டு அவர் கேட்டே விட்டார். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அடிக்கடி கேட்பீர்களே தம்பி, என் பேத்தியை மணந்து கொள்கிறீர்களா என்று முன்னுரை முகவுரை எதுவும் இல்லாமல் பட்டென்று கேட்டுவிட்டார். தயானந்தன் வெகுவாக திகைத்து போனான். ஒரு சிறு அமைதியின் பின், சார், என்னை பற்றி மற்றவர்களை விட உங்களுக்கு நன்றாக தெரியும். மூளை கெட்டு என்ன மாதிரி மடத்தனம் செய்ய இருந்தேன் என்று. அதன் பிறகும் என்று இழுத்தான். தப்பே செய்யாதவனை விட தப்பு செய்து திருந்தியவனை நம்பலாம். ஏனென்றால் சூடுபட்டது எளிதில் மறவாது. ஆனால் உங்களுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை என்றால் நான் வற்புறுத்த மாட்டேன் தம்பி என்றார் தர்மராஜன். ஐயோ, அப்படியில்லை சார். என்னை பொறுத்தவரையில் நீங்கள் தருவது வரம். ஆனால் உங்கள் பேத்தியின் விருப்பம் எப்படி என்று அது பற்றி கேட்டுக்கொண்டீர்களா சார் என்று கேட்டான் அவன். அவரும் புரிந்து கொண்டார். அன்று வருங்கால மாமியார் என்று யாரையோ சொன்னாயே, அது பற்றி பேத்தியின் மனநிலை என்ன என்று கேட்கிறான். அதுவும் என் ஏற்பாடுதான் தம்பி. புது இடத்தில் சமாளிக்க வேண்டிய சிரமம் பிரியாவிற்கு இராது என்று எண்ணினேன். அத்தோடு என் மகளையும் பார்த்து கொள்வார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் சரியில்லை என்று தெரிந்ததும் மேற்கொண்டு பேச வேண்டாம் என்று தடுத்ததே பிரியாதான். மற்றபடி ஒருவேளை உங்களுக்கு மனம் ஒவ்வவில்லை என்றாலும் குடும்பத்தை கொஞ்சம் கவனித்துக் கொள்ள முடியுமானால். தர்மராஜனுக்கு உதவி செய்வதற்காக சென்றிருந்த போது அவரது குடும்ப நிலை பற்றியும் அசோக் அறிந்திருந்தான். பேச்சுவாக்கில் அவரே சொன்னதும் மேற்கொண்டு அவனாகவே கேட்டறிந்ததும் அவர்பால் அவனது பரிவை அதிகப்படுத்தியிருந்தன. எனவே அவரது பேச்சில் சட்டென குறுக்கிட்டு, எனக்கு நீங்கள் தருவது வரம் என்று முதலிலேயே சொன்னேன் சார். பிரியாவை பற்றியோ அவளுடைய தாயார் பற்றியோ இனி நீங்கள் கவலைப்படக்கூடாது சார். முழு பொறுப்பும் என்னது என்று நிம்மதியாக இருங்கள் என்று உறுதியளித்தான் அசோக். ஆறுதலாக பெருமூச்சு விட்டார் தர்மராஜன். சில தினங்களிலேயே அவர் மறைந்துவிட்ட செய்தி அசோக்கை எட்டியது. அங்கே ஆக வேண்டிய காரியங்களை கவனிக்க ஒரு ஆளை அனுப்பிவிட்டு தன் தந்தையை காணச் சென்றான் அவன். இனி பிரியாவும் அசோக்கும் ஒன்று சேர்வார்களா? கதையில் காண்போம் நாளை மறுபடியும். தொடரும்.